எல்லாருக்கும் வணக்கங்க. நான் மணிகண்டன் பேசுகிறேன். இந்த வீடியோவில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மார்ச் மாதம் நடக்கவிருக்கக்கூடிய சனி பெயர்ச்சி மகர ராசிக்காரங்களுக்கு எப்படிப்பட்ட பலாபலன்களை கொடுக்க போகிறது அப்படிங்கிற விஷயத்தை தான் இந்த வீடியோவில் கொஞ்சம் டீட்டெயிலாக வந்து பார்க்க போகிறோம். நம்ம பண்ணுற வீடியோஸ் அப்படிங்கிறது உங்கள் ராசிக்கு தான், உங்கள் லக்னத்துக்கு கிடையாது அப்படிங்கிறது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். இதனால் வரைக்கும் உங்களுடைய ஜாதகத்துக்கு இரண்டாம் பாவம் அப்படிங்கிற வாக்கு, தனம், குடும்பம் அப்படிங்கிற இடத்துல இருந்த சனி பகவான் இப்பொழுது பயிற்சியாகி மூன்றாம் இடத்துக்கு போக போகிறாரு. அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, உங்களுடைய ஜாதகத்துக்கு ஏழரை சனி அப்படிங்கிறது முற்றிலுமாக விலகுகிறது அப்படிங்கிறது அர்த்தம். இது வந்து உங்களுடைய ஜாதகத்துக்கு ஒரு மிகவும் சிறப்பான ஒரு செய்தி அப்படிங்கிறத சொல்லலாம். இதனால் வரைக்கும் இருந்த தடை தாமதங்கள் அப்படிங்கிறத விலகி உங்களுக்கு வந்து சில ரிலீஃப் அப்படிங்கிறது கிடைக்க போகிறது அப்படிங்கிறது அர்த்தம். அதே போல் உங்கள் ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் மூன்றாம் வீடு அப்படிங்கிற தைரிய வீரிய ஸ்தானத்துக்கு சனி அப்படிங்கிற பயிற்சி ஆகி போனதற்கு பிறகு தனது மூன்றாவது பார்வையாக உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்தை பார்ப்பாரு. ஐந்தாம் இடம் அப்படின்னு பூர்வ புண்ணிய ஸ்தானம்னு சொல்லுவோம். உங்களுடைய ஜாதகத்துக்கு உங்களுடைய உறவுகளிலிருந்து சில வந்து நன்மை அப்படிங்கிற உங்களுடைய ஜாதகத்துக்கு கிடைக்க போகிறது. அதாவது நீங்கள் வந்து உங்கள் குடும்பத்தை விட்டு உங்கள் உறவை விட்டு நீங்கள் விலகி தூரமாக இருந்திருந்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் உங்கள் உறவுகளோடு சேருவதற்குண்டான ஒரு சரியான ஒரு வாய்ப்பு அப்படி உங்களுடைய ஜாதகத்துக்கு சனி பகவான் கொடுப்பாரு அப்படிங்கிற சொல்லலாம். இந்த திருமணம் அப்படின்றது தடை ஏற்பட்டு கொண்டே இருந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் திருமணம் அப்படின்னு முடிவாவதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. உங்களுக்கு மனதிற்கு பிடித்தாற் போல ஒரு பெண்ணோ இல்லை ஒரு மனதிற்கு பிடித்த போல ஒரு ஆணோ வந்து கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத சொல்லலாம். உங்கள் ஜாதக அமைப்பின்படி உங்களுடைய ஜாதகத்துக்கு இந்த காலகட்டம் அப்படிங்கிறது உங்களுக்கு வந்து என்ன செய்யணும் அப்படிங்கிற ஒரு கிளாரிட்டி அப்படிங்கிற விஷயம் உங்களுடைய ஜாதகத்துக்கு கிடைக்கும். அதாவது இதனால் வரைக்கும் நீங்கள் என்ன செய்யணும் அப்படிங்கிற விஷயம் உங்களுக்கு தெரிஞ்சிருந்தாலும் கூட அதற்குண்டான சரியான சந்தர்ப்ப சூழ்நிலை இல்லாமல் ரொம்ப கஷ்டப்பட்டு இருந்திருப்பீங்க. இந்த காலகட்டம் அப்படிங்கிறது சந்தர்ப்ப சூழ்நிலை உருவாகுவதற்குண்டான வாய்ப்புகள் அதிகம் அப்படிங்கிறத சொல்லலாம். நீங்கள் ட்ராவல் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிட்டே இருந்திருப்பீங்க. ஆனால் ட்ராவல் பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலை அப்படி சூழ்நிலையை ஜாதகத்துக்கு கிடைச்சிருக்காது. ஆனால் இந்த காலகட்டம் அப்படிங்கிறது நீங்கள் நிச்சயமாக ட்ராவல் பண்ண போகிறீங்க. அந்த ட்ராவல் அப்படிங்கிறது உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு பெரிய ஒரு மாற்றத்தை, ஒரு பெரிய ஒரு முன்னேற்றத்தை கொடுக்க போகிறது அப்படிங்கிறது சொல்லலாம். இந்த கடனால் வந்து கஷ்டப்பட்டு இருந்தவங்களுக்கு கடன் அப்படிங்கிறத அடைப்பதற்கு உண்டான ஒரு சான்ஸ் அப்படிங்கிற விஷயம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வரும். அதே போல் உங்களுடைய ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் வேலை கிடைக்காம கஷ்டப்பட்டு இருந்திருப்பீங்க. அப்படி இல்லைன்னா வேலை வந்து உங்களுக்கு கிடைச்சிருக்கும், அந்த வேலையில் வந்து ஒரு திருப்தி இல்லாமல் இருந்திருக்கும். அதாவது வேலை வந்து உங்களுக்கு ஒன்றும் பெரிய ஒரு முன்னேற்றத்தையும் கொடுக்காம இருந்திருக்கும். இந்த காலகட்டத்தில் அந்த மாதிரி விஷயங்கள்லாம் மாறி உங்களுக்கு நல்ல ஒரு வேலை, நல்ல ஒரு பதவி உயர்வு அப்படி உங்களுடைய ஜாதகத்துக்கு கிடைக்கும் அப்படிங்கிற சொல்லலாம். ஐந்தாம் இடத்திற்கு இந்த சனி பார்வை அப்படி கிடைக்குது அப்படின்னா உங்களுக்கு வந்து குழந்தை பேர் அப்படி கிடைக்க போகிறது அப்படிங்கிறது அர்த்தம். அதே போல் அந்த குழந்தை அப்படின்னு பிறந்ததற்கு பிறகு கணவன் மனைவிக்கிடையே இருந்த கருத்து வேறுபாடுகள் அப்படிங்கிறதும் விலக போகிறது அப்படிங்கிறத சொல்லலாம். அதே போல் உங்களோட ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் இடத்துக்கு வந்து இந்த சனி பார்வை அப்படின்னு கிடைக்கும். ஒன்பதாம் பாவம் அப்படிங்கிறது பாக்கியஸ்தானம்னு சொல்லுவோம். நல்ல ஒரு பாக்கியம் அப்படிங்கிற உங்களுடைய ஜாதகத்துக்கு கிடைக்க போகிறது அப்படிங்கிறத சொல்லலாம். அதாவது கோச்சாரத்தில் சனி பகவான் மூன்றாம் பாவத்துக்கும் ஆறாம் பாவத்துக்கும் குறிப்பாக பதினோராம் பாவத்துக்கும் வரும்பொழுது ராஜயோகம் அப்படிங்கிறத கொடுக்கும் அப்படிங்கிறத சொல்லுவாங்க.
உங்கள் ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் அப்படிப்பட்ட ஒரு ஆண்டாகத்தான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இருக்கும் அப்படிங்கிறதையும் சொல்ல முடியும். உங்கள் ஜாதகத்துக்கு குலதெய்வ அருள் அப்படின்னு உங்களுடைய ஜாதகத்துக்கு இருக்கும். அதே போல் உங்களுடைய உறவுகளிலிருந்து ஒரு நல்ல ஒரு மாற்றம், நல்ல ஒரு முன்னேற்றம் அப்படின்னு இருக்கும். அதாவது உங்களை வந்து நிறைய பேருக்கு பிடிக்காமல் இருந்திருக்கும். இந்த காலகட்டத்தில் உங்களை வந்து பிடிக்கிறதுக்கு நிறைய சான்சஸ் அப்படிங்கிற உங்களுடைய ஜாதகத்துக்கு இருக்குது. அதே போல் உங்கள் குடும்பத்துக்காக சில நல்ல காரியங்கள் அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் செய்ய போகிறீங்க. குடும்பத்தில் சில மகிழ்ச்சியான சம்பவங்கள் நடக்க போகிறது அப்படிங்கிறத சொல்ல முடியும். உங்களோட ராசிக்கு வந்து பன்னெண்டாம் இடத்துக்கும் வந்து சனி பார்வை அப்படின்னு உங்களுக்கு கிடைக்கும். ராசி அதிபதினு சொல்லுவோம் சனியை. அப்போ பன்னெண்டாம் இடத்துக்கு கிடைக்கும் பொழுது பன்னெண்டாம் இடம் அப்படி விரயஸ்தானம் அப்படின்னு சொன்னாலும் கூட உங்கள் ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் சுப விரயமாக இருக்கிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. அப்போ வீடு, வண்டி, வாகன யோகம் அப்படின்னு உங்களுடைய ஜாதகத்தில் இருக்குது அப்படிங்கிறத சொல்லலாம். அதே போல் உங்கள் ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து ஒரு மைனர் சர்ஜரி அப்படின்னு நடந்திருக்கும். அந்த மைனர் சர்ஜரி அப்படிங்கிறது வந்து உங்களுடைய ஜாதகத்தில் ஒரு பெரிய ஒரு சேஞ்சஸ் அப்படிங்கிறத உங்களுடைய வாழ்க்கையில் கொடுக்கும் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சிக்கக்கூடிய ஒரு சரியான ஒரு காலகட்டமாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு அப்படிங்கிறது இருக்க போகிறது அப்படிங்கிறத சொல்லலாம். அதான் இதனால் வரைக்கும் நீங்கள் எப்படி இருந்தீங்க அப்படிங்கிறத மறந்துடுங்க. இதன் பிறகு உங்கள் வாழ்க்கை அப்படிங்கிற விஷயம் எப்படி இருக்க போகிறது அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துக்குங்க. இதன் பிறகு உங்களுடைய வாழ்க்கை ஒரு சிறப்பான ஒரு வாழ்க்கையை நோக்கி ஒரு ட்ராவல் அப்படிங்கிற உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். வெளிநாட்டில் இருந்த நபர்கள் நிறைய வந்து கஷ்டப்பட்டு இருந்திருப்பீங்க. அந்த பிஆர் அப்படிங்கிற சொன்னால் உங்களுடைய ஜாதகத்துக்கு கிடைக்காம, இல்லைனா வெளிநாட்டில் இருந்துட்டு வேலை இல்லாமலாம் கஷ்டப்பட்டு இருந்திருப்பீங்க. இந்த காலகட்டம் அப்படிங்கிறது நிச்சயமாக நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி ஒரு நல்ல ஒரு வேலை அப்படிங்கிறது உங்களுடைய ஜாதகத்துக்கு கிடைக்க போகிறது. அதே போல் குடியுரிமை அப்படின்னு உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. மகர ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் நல்ல நாலேஜ் இருக்கும், நல்ல டேலண்ட் இருக்கும், நல்ல இன்டெலிஜென்ட்டான தன்மையுடைய ஒரு ஜாதகர்கள் தான். ஆனால் அதை சரியாக பயன்படுத்திக்கிறதுக்குண்டான சரியான சந்தர்ப்ப சூழ்நிலை மட்டும்தான் உங்களுடைய ஜாதகத்துக்கு வராது. அது சரியாக இந்த காலகட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு சனி அப்படின்னு மாறியதற்கு பிறகு உங்களுடைய வாழ்க்கையில் நிறைய சந்தர்ப்ப சூழ்நிலைகள் அப்படிங்கிறது வரும். அந்த சந்தர்ப்ப சூழ்நிலை அப்படிங்கிறது நீங்கள் பயன்படுத்தி கொள்ள வகையில் இருக்கும் அப்படிங்கிறது தான் மிகவும் சிறப்பான ஒரு செய்தி அப்படிங்கிறத சொல்ல முடியும். உங்கள் ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து நடக்கக்கூடிய தசை, நடக்கக்கூடிய புத்தி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். உங்களுக்கு நடக்கக்கூடிய தசாநாதனோ அல்லது புத்திநாதனோ இந்த கோச்சார சனி அப்படின்னு பார்த்தாலும் கூட ஒன்றும் மேஜரான ஒரு இம்பாக்ட் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய ஜாதகத்துக்கு கொடுக்காது. உங்கள் ஜாதகத்துக்கு நடக்கக்கூடிய தசை சனி தசையாக இருந்ததுன்னா கொஞ்சம் ஸ்லோ ப்ராசஸாக இருக்கும், அவ்வளோதான், வேறு ஒன்றும் கிடையாது. இந்த ஏழரை சனி அப்படிங்கிறது விலகிடுச்சு அப்படிங்கிறத உடனே ஒரு பெரிய ஒரு மாற்றம் வருமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா படிப்படியாக அந்த பிரச்சனை அப்படின்னு சொல்லி உங்களுக்கு குறைய போகிறது அப்படிங்கிறத மட்டும்தான் நீங்கள் எடுத்துக்கணும். இந்த சனி தசை அப்படின்னு சொல்லி நடந்துட்டு இருந்ததுன்னா, இதே வந்து உங்களுடைய ஜாதகத்துக்கு குரு மகாதசை அப்படின்னு சொல்லி நடந்துட்டு இருந்தது அப்படின்னா உங்களுடைய ஜாதகத்துக்கு ஒரு பெரிய எதிர்பாராத ஒரு பணம் அப்படின்னு சொல்லி உங்களுடைய ஜாதகத்துக்கு கிடைக்க போகிறது. அந்த பணம் அப்படின்னு சொல்லி உங்களுடைய மிகப்பெரிய ஒரு பிரச்சனையை வந்து சரியாக வந்து தீர்த்து வைக்க போகிறது அப்படிங்கிறத சொல்லலாம். அது வந்து உங்களோட பூர்வீக சொத்தாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, இல்லை உங்கள் மனைவி மூலியமாக வரக்கூடிய சொத்தாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, இல்லை உங்கள் கணவன் மூலியமாக வருவதற்கான சொத்தாகவும் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. குடும்பத்தில் வந்து உங்கள் குழந்தைங்களுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கக்கூடிய ஒரு கால சூழ்நிலை அப்படின்னு சொல்லி உங்களுடைய ஜாதகத்துக்கு இருக்கும். குழந்தைகள் வந்து வெளிநாட்டில் போய் வே மேற் மேற்படிப்பு அப்படி சொல்லி படிக்க வைக்கிறதுக்குண்டான வாய்ப்பை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். அதே உங்கள் ஜாதகத்துக்கு நடக்கக்கூடிய தசை அப்படி செவ்வாய் தசையாக இருந்தது அப்படின்னா நீங்கள் வாங்கி போட்ட நிலம் அப்படின்றது ஒரு பெரிய ஒரு ஒரு வருவாய் அப்படின்னு ஈட்டி கொடுக்க போகிறது அப்படிங்கிறத சொல்லலாம்.
ரொம்ப நாளாக வந்து இடம் அப்படி முடியாமல் ரொம்ப கஷ்டப்பட்டு இருந்தீங்க. அதாவது உங்களுக்கு கடன் இருக்குது, அந்த கடன் அப்படிங்கிறத அடைப்பதற்கு ஒரு நிலம் இருக்குது, ஆனால் அந்த நிலம் அப்படி முடியாமல் இருக்குது அப்படின்னா இந்த காலகட்டத்தில் நிச்சயமாக அந்த நிலம் அப்படின்னு முடிஞ்சு அந்த கடனை அடைக்கிறதுக்கு உண்டான ஒரு சூழ்நிலை அப்படி உங்களுடைய ஜாதகத்துக்கு நிச்சயமாக இருக்கும் அப்படிங்கிற சொல்லலாம். ஆனால் உங்களோட உடன் பிறந்தவங்களோட சில ஒரு மனஸ்தாபங்கள் அப்படி உங்களுடைய ஜாதகத்துக்கு வரும். அது வந்து உங்களோட பூர்வீக சொத்தாக இருந்ததுன்னா அந்த பூர்வீக சொத்தை விற்காம அந்த கடனை அப்படிங்கிறத அடைக்கிறதுக்கு உண்டான வழி அப்படின்னு உங்களுடைய ஜாதகத்துக்கு கிடைக்க போகிறது அப்படிங்கிறத சொல்ல முடியும். உங்கள் ஜாதக அமைப்பின்படி உங்களுக்கு சுக்கிர தசையாக இருந்தது அப்படின்னு நினச்சிக்கோங்களேன். சுக்கிர தசை உங்கள் ஜாதகத்துக்கு நல்ல ஒரு யோக தசை அப்படிங்கிறதுனால உங்களோட வேலையில் உங்களோட தொழிலில் நல்ல ஒரு மாற்றம், நல்ல ஒரு முன்னேற்றம் அப்படின்னு நடக்க போகிறது அப்படிங்கிறத சொல்ல முடியும். சுக்கிர தசை அப்படின்னு உங்களுக்கு நடந்துட்டு இருந்தது அப்படின்னா உங்கள் ஜாதகத்தில் நீங்கள் ஒரு அடுத்த கட்ட லெவலை நோக்கி ட்ராவல் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறது அர்த்தம். சுக்கிர புத்தியாக இருந்தாலும் கூட சரி, உங்களுக்கு வந்து நல்ல ஒரு நாலேஜ், நல்ல ஒரு டேலண்ட் அப்படிங்கிற விஷயத்த அந்த சுக்கிர பகவான் அப்படின்னு உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பாரு அப்படிங்கிறத சொல்ல முடியும். உங்களுக்கு நடக்கக்கூடிய தசை அப்படின்னு புதன் தசையாக இருந்தாலும் அந்த புதன் தசை அப்படிங்கிறது உங்களுக்கு ஒரு வேகம் அப்படிங்கிறது எடுக்க வைக்கும் அப்படிங்கிறது சொல்லலாம். இதில் வரைக்கும் ரொம்ப ஸ்லோ ப்ராசஸாக, இது வரைக்கும் ரொம்ப ஸ்லோவாக வந்து ஒரு இடத்துல நீங்கள் ட்ராவல் பண்ணிட்டு இருந்தீங்கன்னு நினச்சிக்கோங்களேன். இந்த புதன் தசை அப்படின்னு வரும்பொழுது ரொம்ப வேகமாக வந்து ட்ராவல் பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலை அப்படின்னு உங்களுடைய ஜாதகத்துக்கு வரும். அந்த வேகமாக ட்ராவல் பண்ணும்பொழுது விவேகமும் சேர்ந்தே வந்து உங்களுடைய ஜாதகத்துக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். நிறைய தடை தாமதம் அப்படிங்கிறது உங்களோட கல்வியிலும் ஏற்பட்டிருக்கும். அதே போல் உங்கள் குடும்ப உறவுகளிலும் நிறைய சிக்கல்கள் அப்படி சொல்லி ஏற்படுத்தியிருக்கும். அந்த சிக்கல்கள் அப்படி சொல்லி படிப்படியாக குறைய போகிறது அப்படிங்கிற சொல்லலாம். உங்களுடைய ஜாதகத்துக்கு நடக்கக்கூடிய தசை அப்படிங்கிறது சந்திர தசையாகவோ அல்லது சூரிய தசையாகவோ இருந்தால்தான் கொஞ்சம் மனக்கசப்பு அப்படி உங்களுடைய ஜாதகத்துக்கு இருக்கும். உங்களுடைய அப்பா அம்மாவுக்கு கொஞ்சம் ஹெல்த்தில் கொஞ்சம் ப்ராப்ளம் அப்படின்னு இருக்கும். அவங்களுக்காக நீங்கள் கொஞ்சம் மருத்துவ செலவு அப்படின்னு நீங்கள் செய்ய போகிறீங்க அப்படிங்கிற சொல்லலாம். உங்களுடைய ஜாதகத்துக்கு காலில் வந்து ஒரு ப்ராப்ளம் அப்படின்னு வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. காலில் ஒரு மைனராக சர்ஜரி அப்படின்னு நடக்கிறதுக்கு நிறைய சான்சஸ் அப்படின்னு உங்களுடைய ஜாதகத்தில் இருக்குது அப்படிங்கிற சொல்லலாம். உங்களுடைய ஜாதகத்தில் நடக்கக்கூடிய தசை அப்படிங்கிறது ராகு தசையாகவோ அல்லது கேது தசையாகவோ இருந்து ராகு கேதுக்கள் உங்களுடைய ஜாதகத்தில் பலகீனமாக இருந்தால் மட்டும்தான் இந்த ராகு கேது தசாபுத்திகள் அப்படின்னு உங்களுக்கு இம்பாக்ட் அப்படின்னு உங்களுடைய ஜாதகத்துக்கு பண்ணும். அதுவும் ராகு தசை அப்படிங்கிற உங்களுடைய வாழ்க்கையில் நடந்துட்டு இருந்ததுன்னா கட்டாயம் வெளிநாட்டிலேயே செட்டில் ஆகக்கூடிய ஒரு வாய்ப்பை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். கேது தசை அப்படின்னு நடந்துட்டு இருந்தது அப்படின்னா கேது அப்படின்னு உங்களுடைய ஜாதகத்தில் பலமாக இருந்துட்டாரு அப்படின்னா நல்ல ஒரு மாற்றம், நல்ல ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறது உங்களோட ஸ்பிரிச்சுவல் லைஃப் அப்படிங்கிற விஷயத்தில் கிடைக்கும் அப்படிங்கிற சொல்லலாம். நீங்கள் என்ன பண்ணணும் அப்படிங்கிற ஒரு கிளாரிட்டி அப்படிங்கிறது உங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு சனி அப்படிங்கிற பயிற்சி ஆனதற்கு பிறகு இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. மகர ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனி பயிற்சி அப்படிங்கிறது உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை, மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்த போகிறது அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. சரிங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க மற்ற எல்லா நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இந்த சேனல் இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே போல் பல சுவாரஸ்யமான விஷயத்தை நான் நிச்சயமாக உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். இந்த வீடியோ பற்றின உங்களோட மேலான கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸில் உங்களுக்கு தெரிவிங்க. உங்களோட ஒவ்வொரு கருத்துக்களும் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். நான் ஒரு ஆயிரத்தி ஐநூறு வீடியோஸ்க்கு மேலே பண்ணியிருக்கேன். அதில் ரொம்ப முக்கியமான ஒரு பத்து பதினஞ்சு வீடியோ எடுத்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். மறக்காமல் அந்த வீடியோ பாருங்கள்.
நிச்சயமாக உங்களுக்கு ரொம்ப உபயோகமாக இருக்கும். உங்களோட ஜாதகத்தை பற்றி தனிப்பட்ட முறையில் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டால் பின்னாடி ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு நீங்கள் எனக்கு கால் பண்ணலாம். என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன், எனக்கு வாட்ஸ்அப் பண்ணலாம். என்னோட இமெயில் ஐடியும் கொடுத்துருக்கேன், தாராளமாக நீங்கள் எனக்கு இமெயிலும் பண்ணலாம். என்னோட WhatsApp number double nine six two four one double zero five eight. நன்றி, வணக்கம்.